அமினோ அமிலங்கள் உடலுக்கு தேவையான முக்கியமான ஊட்டச்சத்துக்களில் ஒன்றாகும். மனித உடலுக்கு இருபது அமினோ அமிலங்கள் தேவை. அதில் ஒன்பது முக்கியமானவை உணவின் மூலம் மட்டுமே பெற முடியும். முக்கியமான அமினோ அமிலங்கள்: லூசின் முட்டை, கோழி, மீன், பால், பருப்பு, தானியங்கள். ஐசோலூசின் கோழி, மீன், பருப்பு, முந்திரி, பீன்ஸ். வைலின் பால், முட்டை, கோழி, காய்கறிகள், பருப்பு. லைசின் மீன், கோழி, முட்டை, பால், சோயா, பருப்பு. மெதயோனின் முட்டை, மீன், வெள்ளரிசி, பாதாம். த்ரீயோனின் பால், மீன், கோழி, பருப்பு. பினிலாலனின் மீன், முட்டை, பால், பாதாம், சர்க்கரை. ட்ரிப்டோபேன் கோழி, பன்னீர், சோயா, வேர்க்கடலை. ஹிஸ்டிடைன் மீன், கோழி, பால், பருப்பு. இதை சாப்பிடுவதால் புரத உற்பத்தி அதிகரித்து தசை வளர்ச்சி அதிகரிக்கிறது. ட்ரிப்டோபேன் செரட்டோனின் என்ற நரம்பியல் மருந்தானது உற்பத்திக்கு உதவுகிறது. இது மனநலத்திற்கும் உறக்கம் மேம்படவும் உதவுகிறது. உடலின் ஆற்றல் உற்பத்தியில் பெரிதும் உதவுகிறது. மூளையின் நினைவாற்றல் மற்றும் செயல்திறனை மேம்படுத்துகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்துகிறது. தோல் மற்றும் முடி, நகங்களுக்கு ஆரோக்கியம் கொடுத்து கொலாஜன் உற்பத்தியை ஊக்குவிக்கிறது. உடலில் புண்கள் இருந்தால் விரைவாக ஆற உதவுகிறது. இவற்றை தினசரி உணவில் சேர்ப்பது உடல் மற்றும் மனநலத்தை மேம்படுத்த உதவுகிறது.